என் பொண்ணு செமத்த உடம்பு என் பொண்ணு, என்ன மறந்தியோ இத்தனை நாள் என்ன மறந்தியோ.
கண்டிப்பாக ஒரு நாள் நெஞ்ச நிமித்தி எமோஷ்னலாக கண்டிப்பாக சொல்லுவேன்.
சிறு படங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறதோட என்னுடைய இந்த சிறப்புரையாற்ற நான் கடமைப்பட்டிருக்கேன். இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்து மேடையில் வீற்றிருக்கும் என் அன்பு பாசமிகு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் முரளி ராமநாராயணன் சார் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். உடல்நிலையையும் கருத்தில் கொள்ளாமல் சிறுபடங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அவருடைய கலை சேவையை நான் மிகவும் மதிக்கிறேன் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால இது மாதிரி இலக்கு இயக்குநர்களை வந்து நம்ம வரவேற்கணும். லாஸ்ட் வீக் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய மூவி வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. எந்த படமும் வந்து சொல்கிற மாதிரி இல்லை. இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் எனக்கு. ஏன்னா சினிமா அந்த மாதிரியான ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான ஒரு சிறு படங்கள் வந்து ஒரு கிராமத்துல இருந்து அவர் அழகாக வந்து என்ன மாதிரியான டெக்னாலஜிஸ் அவர் வந்து இன்னைக்கு வந்து அவருடைய தனித்துவத்தை திறமையை பயன்படுத்தி இந்த படத்தை அவர் எடுத்திருக்கணும். இந்த பட்ஜெட் நான் சொல்லணும் சொல்லணும்னு எனக்கு தோணுது. சொன்னா நீங்களாம் ஷாக் ஆயிடுவீங்க, பயங்கர ஷாக் ஆயிடுவீங்க. அது எப்படிங்க நீங்க ஒரு ஆடியோ லான்ச் நடத்தினாலும் இவ்வளோ பணம் வேணும், ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கனாலும் இவ்வளோ பணம் வேணும், ஒரு ப்ரெஸ் நோட்டு கொடுக்கணும்னாலும் இவ்வளோ பணம் வேணும். அவர் எப்படிங்க வந்து இந்த பட்ஜெட்ல வந்து படம் பண்ணியிருப்பாருன்னா பண்ணியிருக்காரு. அதை தான் நம்ம ட்ரைலராகவும் ஆடியோவும் பார்த்துருக்கோம். ஸோ விரைவில் திரையிலையும் நம்ம பார்க்க போகிறோம். சிறு படங்களுக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா இங்கே வந்து சங்கங்கள் நல்லா இருக்கணும். எதுக்காக வந்து ஆடியோ லான்ச்லாம் வந்து சங்கத்தினுடைய தலைவர்கள் நம்ம வந்து அழைக்கிறோம். அவர்களுடைய பாராட்டுதல்கள் இங்கே வேணும், அவருடைய வழிநடத்துதல் நமக்கு வேணும். ஏன்னா சங்கங்கள் நல்லா இருந்தால் தான் சினிமா துறை நல்லா இருக்கும். இதை வந்து நம்ம நிறைய இடத்துங்களில் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதை சொல்லியிருந்தும் இந்த சங்கங்கள் நல்லா இருக்க விடாத செயல்கள் தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. பாவம் நமக்கு வந்து அது மாதிரி ஒரு அர்ப்பணமான ஒரு தலைவர் கிடைச்சிருக்கிறாரு முரளி ராமநாதன் சார். அதனால வந்து பெரும் முயற்சிகளை எடுத்துக்கொண்டுட்டு இருக்கிறார். கலை உலகத்துல பெரும் முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கார். சாதாரண விஷயம் இல்லைங்க. நான் தலைவரை வச்சுக்கிட்டு நான் பெருமையா பேசுறேன்னு நினைக்க வேணாம். நிறைய ஒரு பக்கம் கில்டு சங்கத்துல அவர் ஒரு போராளி, அவர் போராடிட்டு இருக்கிறாரு, அவர் ட்ராக்கு தனி. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு ஆளுங்கட்சி இருக்கிறது, அதனை அனுசரித்து இன்னைக்கு திரைத்துறையில் சில நலத்திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி இந்த சினிமாவை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு வர வேண்டும்ங்கிறதுக்காக ஒரு தனி மனிதனா போராடிட்டு இருக்காரு. தலைவர் தானேங்க, அவர் எப்படிங்க தனி மனிதனா போராடுவாரு? இருக்குங்க, எல்லாருக்குமே ஒரு தனித்துவம் அடையாளம் இருக்கு. அந்த தனித்துவ அடையாளத்தை அவர் பயன்படுத்தி இன்று திரைத்துறையை காப்பாற்றுவதற்காக அவர் போராடி கொண்டிருக்கிறார். பல சிக்கல்கள், பல இன்னல்கள், பல முரண்பாடான கருத்துக்கள் பரிமாறப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து இந்த சினிமா நல்லா இருக்கணும். உடம்புல சரியில்லை, நான் எனக்கு நான் வந்து ஒரு ஆறு மணிக்கு எனக்கு கால் பண்றாரு, ராஜா இது மாதிரி இருக்கு ஹெல்த்து, அதையும் பொருள்படுத்தாமல் சார் சிறு படம் சார், சிறு படம்னு சொல்லக்கூடாதுன்னு வேற ஒரு நண்பர் என்கிட்ட சண்டை போடாரு. சிறு படம்னு சொல்லாதீங்க, சொல்லிதாங்க ஆகணும், வேற வழி இல்லை. ஏழைன்னா ஏழைன்னா சொல்லணும், அவன் கோலன்னா கோலன்னா சொல்லணும், பணக்காரனா பணக்காரன் சொல்லணும், சிறு படம்னா சிறு படம் தான். அதை சொல்லக்கூடாதுன்னு நம்ம மனுடைய மனப்பக்குவத்துக்காகவும் நம்மளை கௌரவப்படுத்திக்கிறதுக்காகவும் நம்மளை ஆசுவாசப்படுத்திக்கிறதா சொல்லலாம். சிறு படம் சிறு படம் தான். அவை நசுக்கப்படுகிறதா நசுக்கப்படுகிறது. திரையரங்கள் இல்லையா? இல்லை.
ஸோ அதுதான் அது அது வந்து அதையும் வந்து நம்ம பாதுகாக்கணுங்கிறதுக்காக போராடக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவராக தான் இன்று முரளி ராமநாதன் சார் இருக்கிறாரு. அதனால் தான் அவர் உடல்நிலையை கருத்தில் கொள்ளாமலும் இங்கு வருகை தந்து நம்மளை வாழ்த்துவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதைத் தொடர்ந்து இன்னும் ஒரு சில முக்கியமான சினிமா பிரபலங்கள் வர வேண்டிய சூழ்நிலை இருந்தது, வர முடியாதனால அவங்களுடைய வருத்தங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்துக்கு நீங்க முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இயக்குனர் ஜெயகாந்தன் மாதிரியான இயக்குநர்கள் நிறைய இந்த சினிமாவில் வந்து மறைஞ்சிருக்காங்க. அவங்கெல்லாம் வெளியில வரணும், அவங்களுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுங்க. இது மாதிரியான படங்களுக்கு வரவேற்பு கொடுங்க. நம்ம பெரிய படத்தை மட்டுமே தான் பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு இந்த மீடியா மேல பெரிய வருத்தம் இருக்குங்க, மீடியா மேல பெரிய வருத்தம் இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ ஷோ போச்சு, அதுல எவ்வளவு மீடியா வெளியில இருந்தாங்க, இப்போ எவ்வளவு பேர் இருக்காங்க? இல்ல போயிட்டாங்க. ஏன்னா அங்க வந்து ஃபேம் பாக்குறாங்க, யார் ஆர்டிஸ்ட், பெரிய படமா, பெரிய படம், பெரிய படம் எல்லாம் ஊத்திட்டு நிக்குதே, எல்லாமே போயிடுச்சு. நீங்க சின்ன படங்கள் தானே தேட்டரை காப்பாத்திட்டு இருக்கு, சின்ன படங்கள் தானே இது மாதிரி பிரசாத் லேப் மாதிரியான ஒரு ஸ்டூடியோ வந்து இன்னும் ஆக்டிவா வச்சுட்டு இருக்கு. பெரிய படங்கள் வரணும்னா மூணு மாசத்துக்கு ஒருக்கா நம்ம காத்துட்டு தான் இருக்கணும். ஸோ சிறு படங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்டேஜில் இருக்கிற பெரியவங்க எல்லாருக்கும், ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, உங்கள் டைம்ஸ் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணி பொறுமையாக காத்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கம். டைரக்டர் அண்ணா, எங்கள் அண்ணாவை பற்றி சொல்லணும்னா நேரம் பத்தாது. கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு நாள் நெஞ்ச நிமித்தி எமோஷ்னலாக கண்டிப்பாக சொல்லுவேன். Because அவர் கூட வந்துட்டு நான் ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவருடைய ஹார்ட் ஒர்க், சின்சாரிட்டி, அவருடைய விடாமுயற்சி, இதெல்லாம் வந்து நாங்கள் கூட இருக்கிறவங்க பார்த்துருக்கோம். ஒரு நாள் நம்ம மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக பார்ப்பாங்க. அவருடைய வெற்றி வந்துட்டு அவருடைய வெற்றிக்காக, பெரிய படத்துக்காக நாங்கள் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நான் ரொம்ப ப்ரௌடாக சொல்லுவேன். ஆக்சுவலி இதை சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிறது தெரில. ஃபஸ்ட்டு படத்தில் மீட் பண்ணுறப்ப நார்மலாக டைரக்டர் அப்படிங்கிறது தான் தெரியும். இப்போ வந்து ஒரு கூட பிறக்காத கூட பிறந்த ஒரு அண்ணா. ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவ்வளோ ஜென்யூன், அவ்வளோ கைண்ட். ஒரு பெண்ணுக்கு வந்து எந்த அளவுக்கு சேஃப்டி கொடுக்கணும், ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து எவ்வளோ சேஃப்டி இருக்கணும் அப்படிங்கிறத எங்கள் அண்ணா கிட்ட நான் பார்த்துருக்கேன். நான் பார்த்து உயர்ந்த ரசித்த எங்கள் அண்ணா. ஸோ அவருடைய படம் இன்னும் மேல் மேலும் வரணும். பெரிய பெரிய ஆக்டர்ஸ், நிறைய பெரிய பட்ஜெட்டோட, நிறைய வெற்றியோட அவருடைய இந்த சினிமா உலகத்தில் பேர் சொல்லும் டைரக்டர் இருக்கிற மத்தியில் டைரக்டர் ஜெயகாந்தன் அப்படின்ற ஒரு பேர் நிலைச்சி நிற்கணும், கண்டிப்பாக நிற்கும். ஸோ அதுக்காக இந்த கடவுளை நான் ப்ரேயர் பண்ணி எனக்கு இந்த நல்ல ஒரு மேடையை கொடுத்த என் அண்ணாவுக்கு நன்றி. Thank you.
நன்றி நன்றி. அடுத்ததாக சேர்மன் துரை அவர்களை வந்து ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ள அழைக்கிறோம். நல்ல ஒரு
ஜாகுவார் தங்கம் அவர்கள் ரொம்பவே ரொம்ப தம்ம தங்கமாக இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் நான் என்னை முன்ன பின்ன நான் கண்டது கூட கிடையாது. அதான் மனுஷங்களை வந்துட்டு தெரியுதோ தெரியலையோ ஒரு புன்னகை போதும், ரிசீவ் பண்ணுறதுல ஒரு புன்னகை ஒன்று போதும். நம்ம வந்து பெரிய ஸ்டாராக தான் இருக்கணும், அவங்கள பார்த்தா தான் நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் பார்ஷியாலிட்டி சுத்தமாக இங்கே இருக்கிற யாருக்குமே அந்த மாதிரி ஒரு எண்ணமே கிடையாது. பார்த்துட்டேன் நான், வந்தோடனே பார்த்துட்டேன் நான். அது மாதிரி என்னுடன் சகமாக எல்லாம் பணிபுரிந்த சக நடிகர்களுக்கும் நன்றி. ஏன்னா ஜெயகாந்தன் அவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை மணிக்கு வாங்கன்னு சொன்னால் நாங்கள் போயிடுவோம். நாங்கள் நேரங்காலம் பார்க்காம ஒர்க் பண்ணுவார். காலைல இத்தனை மணிக்கு ஷூட்டுன்னா நாங்களும் ரெடி ஆகிடுவோம். கரெக்டாக அத்தனை மணிக்கு ஷெடியூல் போட்டு கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிட்டு அவர் நாங்கள் சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்போம். இவர் சாப்பிடாம நேரங்காலம் பார்க்காம உழைப்பார். அவருக்கு கூட இருந்து அவரோட பசங்களும் அந்த மாதிரி உழ உழைச்சாங்க. அதனால தான் இந்த படம் வந்து இவ்வளோ சக்ஸஸ் ஆக போகுது. நீங்கள் எல்லாம் நல்ல ஆதரவு தரணும். வாய்ப்புக்கு நன்றி.
இந்த விழாவுக்கு வந்த எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். ஓ கருங்குளத்தான். நான் வந்து சினிமா துறையில் வந்து ஊர்லெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு அப்படியே ஒரு டேரக்டர் மூலிமா சினிமா துறைக்கு வந்தேன். வந்துட்டு கலா மாஸ்டர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு நான் டான்ஸ் கற்றுக்கிட்டேன் நடிகர் சங்கத்தில். அதுக்கப்புறம் டான்ஸ் கற்றுக்கிட்டு அப்புறம் சார் சார் சொன்ன மாதிரி ஃபைட்டு இப்படி எல்லாமே கற்று கற்றுக்கிட்டு உள்ளே வந்து வரும்போது எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. அப்புறம் சினிமா விட்டு வெளில போயிட்டேன். போயிட்டு ஃபேமிலி, அக்கா தங்கச்சி ஃபேமிலி, பெரிய குடும்பம், எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டம். அதையும் மீண்டு அப்புறம் சினிமா விடாதில்ல ஆசைகளை திருப்பியும் வந்துட்டேங்க. சென்னை வந்துட்டு என்ன செய்யலான்னு பார்த்தா அப்புறம் டைரக்ஷன் லைனில் அப்படியே கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன். சின்ன சின்ன படங்களை அப்படியெல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு அப்புறம் பெரிய படங்கள்லாம் முயற்சி பண்ண சரியான வாய்ப்புகள் கிடைக்கல. தொழிலை வந்து ஓரளவு அழகாக கற்றுக்கிட்டேன்.
ஹலோ,
கற்றுக்கிட்டு அப்புறம் நான் பெரிய ஆட்கள்லாம் போய் பார்க்க போய் பெரிய பெரிய ஆள்லாம் போய் பார்க்க போனேன்.
ம், சரிங்க சரிங்க.
அப்புறம் நம்ம பீமா படம் எடுக்கும்போதெல்லாம் விக்ரம் சார் வீட்டுக்கு ஆறு மாதம் அவங்க அவங்க வாசல்லே நின்றுருக்கும் போய் ஆறு மாதம் விக்ரம் சார் வீட்டில் சோமுன்னு ஒரு டைட்டில் பண்ணி அதில் முதல்ல இது பண்ணி அவர் இது பேசலாம் பண்ணி நிறைய கதை.
ம், கோதுமை மாவு, சின்ன வெங்காயம், இஞ்சி இஞ்சி பூண்டு இருக்குதா? பூண்டு இருக்கா? மூணு பச்சை சட்னி அரைச்சாலும் நைட்டு. சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு ரெண்டு நாளாக மூணு மணிக்கு லைட்டாக நெஞ்சு வலிக்குது.
அவர் வந்து சின்ன டேரக்டர்லாம் நான் பண்ண முடியாது, பெரிய டேரக்டர் தான் நான் பண்ணுவேன், நீங்கள் பெரிய ப்ரொடியூசரோட வாங்க அப்படிலாம் நிறையா அப்படியே அடிபட்டு அடிபட்டு ஒதுங்கி போய் திருப்பி திடீர்னு சினிமாவே வேண்டாம், ஃபேமிலி பசங்க குழந்தெல்லாம் அப்படி லவ் மேரேஜ் நான் அப்படி வந்துட்ட உடனே சரி கொஞ்சம் வெளில போகலாம் நம்ம ஃபேமிலியை காப்பாற்றுங்கிறதுனால ஃபாரின் போக கிளம்புனேன்.
ம், மூணு மணிக்கு லைட்டாக போய் கேட்குறாங்களா? ம், ஆமாம், அதனால் இஞ்சியும் பூண்டு சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சா சட்னி சட்னியோட நைட்டுக்கு.
இங்கே பாருங்க சினிமா அவ்வளோ விட மாட்டேங்குது பாருங்க. ஃபாரின் போகலான்னு என் குடும்பத்துக்காக சினிமாவா குடும்பமானு பார்க்கும்போது குடும்பம் தான் எனக்கு மெயினாக தெரியுது. பிள்ளைங்க இருக்குது, பசங்க இருக்காங்க, என்ன பண்ணீங்க?
ஃபாரின் போகலான்னு சொல்லிட்டு தருமபுரிக்கு போனேன். ஒரு வேலை அங்கே இன்றைக்கு அங்கே போகிற இடத்துல ஒரு ரெஸ்டாரண்ட்டில் எங்கள் பசங்க வேலை பார்த்தாங்க. அங்கே போய் ரெண்டு நாள் தங்கியிருந்தேன், அவ்வளோதான். அங்கே தங்கும் போது அங்கே உள்ள பசங்கள்லாம் எங்கள் அண்ணன் டைரக்டர் அப்படி இப்படி டான்ஸரு கலா மாஸ்டர் அப்படி இப்படின்னு எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. சொல்லும்போது நான் அந்த அந்த ஹோட்டல் ஓனர் என்ன பண்ணிட்டாருங்க, வந்து நைட்டில் உட்காந்துட்டு என்ன, உங்கள் அண்ணன் பா பாட்டெல்லாம் நல்லா பாடுவீங்களாம்மா, பாடி காட்டுங்க அப்படின்னாரு. நான் ஒரே ஒரு பாட்டு பாடி காட்டினேன், அவ்வளோதான். அப்படியே மேலே அடித்து பாடுவேன், டியூன் பண்ணி அப்படியே அந்த அவர் டேபிள்லேயே அந்த ஹோட்டல்லேயே அடித்து பாடுவேன். பாடும்போது என்ன பண்ணிட்டாரு, கதை சொல்லுங்கன்னாரு. கதை சொன்னேன். உடனே மறுநாளே என்ன பண்ணிட்டாரு, விடிய விடிய மூணு மணிக்கு என்னை வந்து எழுப்புறாரு. டேரக்டர் எழுந்திரிங்க அப்படின்னு எழுப்பிட்டு என்னன்னு கேட்டால், நீ அந்த பாட்டு பாடினீங்களா அந்த பாட்டை பாடுங்கன்னு சொல்லிட்டு என்னை அழைச்சிட்டு போகிறாரு விடிய காலையில் மூணு மணிக்கு பைக்கில் அழைச்சிட்டு. அப்புறம் மறுநாள் நைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் அங்கேயே தங்கிட்டேன் நான். மறுநாள் நைட்டு அந்த ஊர் ஆட்களே கொண்டு வந்து அவங்க மாடி வீட்டில் உட்கார வச்சு என்னை அந்த விருதாளம் பட்டுன்னு ஃபஸ்ட்டு படம் பண்ணேன். விருதாளம் பட்டு அது நான் பெரிய லெவலில் பண்ணுறதுக்கு இங்கே சென்னையிலே ஒரு ரெட்டி ராம் ரெட்டின்னு ஒருத்தர் அவர்கிட்ட கதை சொல்லியிருந்தேன். அவர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் லேட்டாக போனதால் நான் சரி கிடைச்ச வாய்ப்பை விட வேண்டாம், அவங்க பட்ஜெட்டில் தான் பண்ணுறேன்னாங்க. கதை நல்லா இருக்குன்னு ஊரே கூடி எல்லாருமே ஒரு மாடியில் உட்காந்துட்டு என்ன கதை கேட்குறாங்க. நான் கதை சொல்லிக்கிட்டே பாட்டு பாடி மியூசிக் எல்லாம் அடித்து அப்படியே ஒரு டேபிள் அடிச்சுட்டு பாடும்போது எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு அந்த ஊர் மக்களை சொன்ன பிறகு அந்த ப்ரொடியூசர் வந்து என்ன, நீங்கள் வெளிநாடு போக வேண்டாம், விசா கேன்சல் பண்ணுங்கன்ட்டாரு. இந்தாண்டு பணத்தை கொடுத்து பார்த்தீங்கன்னா தருமபுரிலேருந்து நேராக இங்கே நான் இங்கே வந்துட்டேன். இங்கே வந்து நம்ம நாகாத்மா கோயில் அங்கே கேகே நகர் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து ஒரு ஜெ நான் வந்து ஆஃபீஸ் போட்டாங்க, ஆஃபீஸ் போட சொல்லிட்டாரு. ஆஃபீஸ் போட்டு இருக்கிறேன். எனக்கு எதுக்கால பார்த்தீங்கன்னா நான் ஆஃபீஸ் போட்டுக்க ஆப்போசிட்ல தான் ஜெயகாந்தன் கதையாசிரியர் எழுத்தாளர் அவங்க வீடு இருக்கு. என் பேர் என்னன்னு அந்த அம்மா கேட்குறாங்க. நான் என் பேர் ஜெயகாந்தன் அம்மான்னு சொன்னேன். என்னப்பா எதுக்கால அவர் வீடு தான் இருக்கு, அங்கேயே வந்து நீ ஆஃபீஸ் போட்டியா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து எங்கள் அப்பா வந்து பேர் வச்சார், ஒரு டாக்டர் தான் சேம்பரில் வச்சாங்க பேர் சின்ன வயசுல ஜெயகாந்தன். ஆனால் எனக்கு படிப்பே வரல சரியா. ஏன்னா ஜெயகாந்தன் கதையாசிரியர், எங்கள் அப்பா இவன் படிக்கவே மாட்டேங்கிறான்னு எங்கள் அப்பா வந்து தாசில்தார் ஆஃபீஸில் ரெக்கார்டு கிளர்க்காக இருக்காரு. படிப்பே வரல, டான்ஸு தான் ஆடுறேன், ஃபைட்டு பண்ணுவேன், பல்ட்டி அடிப்பேன், எல்லாம் செய்வேன், இதுதான் எனக்கு வேலையே. டென்த்து ஃபெயில் ஆகிட்டான். அப்புறம் எங்கள் அப்பா பார்த்தாரு, இவனுக்கு இது வராது, இவனுக்கு என்ன தொழில் வேணுமோ அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு தான் கலமாசிட்டு சேர்த்து விட்டார் எங்கள் அப்பா. இங்கே கோடம்பாக்கத்தில் ரூம் எடுத்து கொடுத்து அப்புறம் அப்படியே போயிட்டு ஓரளவு அப்புறம் பாருங்க, அதான் அந்த படம் பண்ண ஆரம்பித்தேன். விருதாளம்பட்டு மூவி வந்து அவங்க வந்துட்டு உடனே எனக்கு காசு கொடுத்து ஆஃபீஸ் போட சொன்னாங்க. படம் பண்ண ஆரம்பித்தேன். படம் நல்ல ஸ்கிரிப்ட் அது. அது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அவுட்லைன் தான். ஒரு காதலால் பாதிக்கப்பட்ட இளைஞன் வந்து திருநங்கையாக மாறுவான்.
அது அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு கான்செப்ட். ஆனால் அந்த கான்செப்டை வந்து அவங்க வந்து ப்ரொடியூசருங்க வந்து எடுக்க எடுக்க வந்துட்டாங்க, என்னை நம்பி காசும் போடுறாங்க. ஆனால் அந்த படம் எடுக்கணும்னா பெரிய பட்ஜெட் இருந்தால் வேறு லெவலில் எடுக்கலாம். அந்த திருநங்கை வந்து அவன் அவனை அவனை திருநங்கையாக மாற்றுற சீக்வன்ஸ்லாம் வந்து பாம்பேலேருந்து வர மாதிரி நான் ஐடியா பண்ணி வச்சுருந்தேன். அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட காசு இல்லை. அப்போ நான் கொஞ்சம் ஆர்டர் பண்ணி, ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் வந்து அவங்க எவ்வளோ வச்சுருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்து நம்ம படம் பண்ணாதான் அது அவங்களுக்கும் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நம்ம மட்டும் அவங்க இவ்வளோதான் அவங்கள்ட்ட இருக்குன்னு சொல்லிட்டு நான் மட்டும் இழுத்து விட்டேன்னு வச்சுங்க, அவங்க வீடு வாசல்லாம் விற்றுட்டு வந்து நடுத்தெருவுல இருந்து அழுகுறது நம்மளுக்கு அது நல்லா இருக்குமா அது? அப்படிங்கிறதால நான் வந்துட்டு அவங்க எவ்வளோ வச்சிருக்காங்க, என்னோட கேரக்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எனக்கு என்ன ஒருத்தங்க சாப்பிட ஹோட்டல் கூப்பிட்டாலும் அவங்க பாக்கெட்டில் என்ன இருக்குன்னு நான் ஐடியா பண்ணுவேன். அதுக்கேற்ற மாதிரி வானா சார் கையேந்தி போகணும் போவோம். ஆ இல்லை நிறையா அவங்க வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, அது சார் இல்லை ஒரு அன்புல கூப்பிட்டுருவாங்க. சரி டேரக்டருக்கு என்ன வாங்கி கொடுக்குறது கேட்பேன், சார் வாணா இந்த நாலு இட்லி சாப்பிட்டு போயிடலாம் வாங்கன்னு நான் கூப்பிட்டு போயிடுவேன். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் அவங்கள, அவங்க மன பக்குவத்தை பார்த்தே நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி அந்த அந்த ப்ரொடியூசரோட மனப்பக்குவத்தை பார்த்து நான் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்றதான் அந்த கதையை கொஞ்சம் சுருக்கமாக எடுத்து அவங்கள எதுவும் தொல்லை பண்ணாத நான் அந்த படத்தை எடுத்துட்டு அப்புறம் அதுலேருந்து அவங்கள்ட்ட வெளில வந்தேன். அப்புறம் அவங்க ரிலீஸ்லாம் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஐ படம்லாம் வந்துச்சு பாருங்க சார், அப்போ ரிலீஸ் ஆச்சு அது. அதுக்கப்புறம் தான் இந்த உளுரிங்கிற படம். அப்போதான் அந்த விருதாளம்பட்டு எடிட்டிங் எடிட்டிங் தான் எடிட்டிங் அப்போ தான் ராஜா சார் ஜிம்மில் போயிட்டு நான் தங்கியிருக்கேன். அப்போனா பாருங்க, ஆஃபீஸை காலி பண்ண ஏன் வேஸ்ட்டாக வாடகை கொடுக்கணும், ஆஃபீஸை போடல, ஆஃபீஸை அதோட அப்புறம் படம் முடிச்சோன்னு காலி பண்ணிட்டேன். நான் எடிட்டிங் வரேன், எனக்கு வேற ஒரு டேரக்டர்னா எனக்கு ரூம் போட்டு கூட அதை கூட இதை கூட தொல்லை பண்ணிடுவாங்க. நான் வந்து என்ன பண்ணுறது இல்லை, நண்பர் எங்கள் ராஜா இருக்காரு, அவங்க ஜிம்மில் நான் தங்கிக்கிறேன் கேளுங்க, அவங்க ஜிம்மில் ஒரு ரூமு, அந்த ரூமில் தான் நான் தங்கிட்டு அந்த எடிட்டிங்கே பண்ணேன். அங்கே தான் இருக்காங்க. அந்த அப்படி நான் அதை கஷ்டப்பட்டு அப்பதான் எனக்கு அவங்கள பிடிச்சி, அவங்க வந்து என்னை என்னை பிடிச்சிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு ஆளு கிடைக்கலையே அப்படின்னு. அதே அப்பயும் நான் கதை சொன்னேன் அவங்கள்ட்ட. ஆனால் அருவா சாண்டா படம் இல்லாமல் என் கதை தான் பண்ண வேண்டிய கதை. ஆனால் வந்து ஒரு சூழ்நிலையால நாங்கள் ரெண்டு பேரும் எட்ட போயிட்டோம், நான் தான் பண்ண வேண்டியது. அது வேற லெவலில் கதை சொன்னேன், எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சார் வந்து அவங்க அங்கே வந்து ப்ரொடியூசர் நான் எதுவும் காசு கேட்க மாட்டேன் அதிகமாக, அவங்க கொடுக்குறத வாங்கி நான் சாப்பிடுவேன். சார் என்ன பண்ணிட்டாங்க, பிரியாணி வாங்கிட்டு வந்து, சார் என்ன சார் இதே சாப்பிட்டு கிடக்குறீங்க, பிரியாணி சாப்பிடுங்க அப்படின்னு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆமா அந்த மாதிரி நான் நீங்க நினப்பு இருக்கா உங்களுக்கு பிரியாணி வாங்கி கொடுக்கலாம். அதான் அது மாதிரி பண்ணி கஷ்டப்பட்டு ஒரு ஒரு படமா நான் வந்துட்டு இருக்கிறத வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் சொன்னாங்க இந்த படத்தை பட்ஜெட் வந்து சொல்ல மாட்டேன் நான். நான் வந்து இந்த படத்தை வந்து பதினஞ்சு நாளில் தான் எடுத்தேன். ரெண்டு மணி நேரம் படத்தை மூணு பாட்டு ரெண்டு ஃபைட்டு. சார் சொன்ன மாதிரி எனக்கு பட்ஜெட் இல்லை, நான் மாஸ்டர் வச்சு பெரிய லெவலில் பண்ணியிருக்கலாம். ஆனால் நானே இறங்கி ஒரு அளவு அந்த ஒரு கிராமத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன அழகான ரெண்டு ஃபைட்டு, பண்ணி சூப்பராக அந்த மூணு சாங் மாஸ்டர் வந்து நிர்மல்னு ஒரு மாஸ்டர் வந்து பண்ணிட்டு பாதியில் விட்டு போயிட்டாரு. சாங் எடுக்க முடியாது. எனக்கு ஒரு நாள் தான் டைமு, என் பட்ஜெட் அவ்வளோதான், அந்த பாட்டை எடுக்கணும்னு நான் சொல்கிறேன். அவர் என்ன பண்ணிட்டாரு, எடுக்க முடியாமல் ஒரு பிஜிஎத்தை விட்டுட்டு போயிட்டாரு. நான் பார்க்குறேன் என்னடா பிஜிஎம் அவர் எடுக்கலையன்ட்டு மறுநாள் நான் அந்த பிஜிஎத்தை எடுக்கிறேன். அந்த பொண்ணு ஹீரோயினி சொல்லுது, சார் மாஸ்டரோட நீங்கள் சூப்பராக எடுத்துட்டீங்க, ஷாட்லாம் எப்படி இருக்கு, நீங்களே எடுத்துக்கலாம்னு. இல்லைங்க மாஸ்டர் தான் எடுக்கணும் முறையா, அதுதான் முறை. அவங்க எதை விட்டுட்டு போனாங்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச தொழில் தெரிஞ்ச நானும் டான்ஸர் கலா மாஸ்டர் கற்றுக்கிட்டு இருந்தாலும் அதை வச்சு நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அப்புறம் அதெல்லாம் முடிச்சேங்க. நல்லபடியாக அப்படியே படம் போச்சு. அப்படியே சின்ன சின்ன படங்களாக வந்துட்டு இந்த மேடையில் இதோட மூணாவது படம் வந்து நான் ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வச்சுருக்கேன். இதெல்லாம் பட்டு உளுரி இந்த கருங்குளத்தான் பண்ணியிருக்கேன். அடுத்தது நல்ல படமாக நான் வந்து இந்த ஸ்டேஜில் ஏறணும்னு ரொம்ப கவலையோடு இருக்கேன். அவ்வளோதான். நல்ல ஒரு தயாரிப்பாளர் கிடைப்பாங்க, அந்த கடவுளை நம்பிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அடுத்தது வந்து ஒரு நல்ல படத்தோட பெரிய லெவலில் சார் சொன்ன மாதிரி பெரிய மாஸ்டரு சும்மா தௌசண்ட் ஃப்ரேமு அப்படி ஃபைட்டு அனல் பறக்கணும், அப்படியே அப்படி அனல் பறக்கணும் ஃபைட்டு. எனக்கு இன்ட்ரெஸ்ட் தான். நான் சின்ன பிள்ளையா சீகான் ஹுசேன் சார் இருக்காங்களே, அவங்கள்ட்ட தான் நாங்கள், அவங்க மாமா எங்கள் மாமா பத்ரி படத்தில் கூட இருப்பாங்க கராத்தே. நான் சின்ன வயசுலேருந்து பல்ட்டி தான் கராத்தே தான். இப்போதான் அப்படி எங்கள் பசங்கள்லாம் பிறந்தவொடனே தான் இப்போல்லாம் அடிக்க முடியாது என்னால். கண்டிப்பா அந்த மாதிரி சார் சொன்ன மாதிரி ஒரு டைம் நான் சார் உங்களை நீங்கள் வந்து நான் இங்கே இங்கே நம்ம மற்ற இதில் இங்கே தங்கியிருக்கேங்க நான் வடபழனியில் சிக்னலுக்கு அந்த பக்கம். ஒருத்தர் உங்கள் ஸ்டூடெண்ட் ஒருத்தர் ஒருத்தவங்க வந்துட்டு நான் நானும் கராத்தே கற்றுருக்கேன்னா அவரும் கராத்தே அங்கே கீழே தங்கியிருக்காரு. அப்போ வந்து நான் என்னை பற்றி சொல்லிட்டு உனக்கு கராத்தே வா ரெண்டு பேரும் போடுவோம், நான் வந்து ஜாகூர் தங்க சாரோட அசிஸ்டண்ட்டு, அவங்கள்ட்ட கற்றுக்கிட்டு இருக்கேன் நான் ஸ்டூடெண்ட் என்னாரு அப்படின்ட்டு என்கிட்ட போட்டு காட்டுறாரு. என்னடா அது அப்போ எனக்கு தெரியாது அவங்கள. அப்படியா அப்படின்னு யாருன்னு கேட்டேன்னா அப்புறம் அவர் சொன்னார், விவரமாக சொன்னார். நான் அப்படியா சரிங்க அப்படின்ட்டு. எனக்கு வந்து ஒரு இந்த கண்ணல் கண்ணன் சார் அவங்க இவங்கெல்லாம் இப்படிலாம் தெரியும், அப்புறம் உங்கள் பேர் நல்லா தெரியும், ஆனால் முகம் தெரியல எனக்கு. அப்புறம் அந்த மாதிரிலாம் அங்கே நடந்துச்சு. அந்த மாதிரி மாதிரிலாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன் சார். அடுத்த படம் கண்டிப்பாக எனக்கு நான் வந்து ஒரு நல்ல படத்தோடு தான் இந்த ஸ்டேஜில் ஏறுவேன். அப்படி இல்லைன்னா நான் படமே பண்ணலை. சின்ன படம்னா நான் பண்ண சின்ன படம்னு இல்லை இல்லை நல்ல படத்தோட பண்ணுவேன். எனக்கு கடவுள் வந்து அதை கண்டிப்பாக செய்வாருன்னு நான் நம்பி இருக்கிறேன். அவ்வளோதான். நான் நான் கும்பிட்ற அந்த ஆண்டவர் வந்து இது நல்ல படம் தான். இதை பார்த்துட்டு வந்து என்ன சொன்னாங்க, ஒரு சார் வந்து சொன்னாங்க, என்னங்க ஃபைட் கிளப்னு ஒரு படம் வந்து பார்த்தீங்களா, நீங்கள் இவ்வளோ சின்ன பட்ஜெட்டில் பதினஞ்சு நாளில் ஒரு படத்தை வந்து ஒரு முப்பது லட்ச ரூபாயில ஒரு படத்தை எடுத்துருக்கீங்க. சார் கூட சொல்ல யோசிச்சாங்க. நான் சொல்கிறேன், முப்பது லட்ச ரூபாயில ஒரு படத்தை எடுத்திருக்கிறீங்க, அந்த ஃபைட் கிளப் படம் சூப்பராக இருக்க அப்படின்னு ஒருத்தவங்க படம் அது ஷோ போடும்போது சொல்லிட்டாங்க.
சார் ஃபைட் கிளப்போட சூப்பராக இருக்குங்க, நீங்கள் வந்து முப்பது லட்சம் இவ்வளோ குறுகிய நாளில் எடுத்துருக்கிறீங்க, நல்லா தான் எடுத்துருக்கீங்க சார், இன்னும் ஒன்று இன்னும் கொடுத்தா நல்லா எடுப்பீங்களே நீங்கள் அப்படின்னு சொன்னாங்க சார். அதனால் நான் வந்துட்டு எனக்கு வந்து இந்த பிறந்து சின்ன வயசுல நான் என்னைக்கு வந்து சிதம்பரத்தில் தான் பிறந்தேன். எங்கள் அப்பா அங்கே தான் நந்தனா ஸ்கூலில் அங்கே தான் வேலை பார்த்தாங்க. இவ்வளோ தூரம் இவ்வளோ உயரம் வந்ததுலேருந்து டான்ஸ் தான் ஆடுவேன். ஸ்கூல்லலாம் என்ன தான் டான்ஸ் ஆட சொல்லுவாங்க, அப்படிலாம் பண்ணிகிட்டு இருப்பேன். அப்புறம் இப்போ ஸ்டேஜ் பெருசானோம்னா பிரபுதேவா மாதிரி பேண்ட்டு ஷர்ட்டெல்லாம் போட்டுட்டு வேற லெவலில் பண்ணிட்டு இருந்தேன். அப்படியே அலைஞ்சிட்டு தான் இங்கே வந்தாச்சு சென்னைக்கு. வந்துக்கிட்டு அப்புறம் இந்த மியூசிக் எல்லாமே அதுவும் ஒரு சௌந்தர்யன் சாரு, அந்த சேரன் பாண்டி சிந்தநதி புல்லாம் அடிச்சாங்க பார்த்தீங்களா, அப்படியே அங்கங்கே தொட்டு தடு மாதிரி வந்து அந்த நாலேஜ் கொஞ்சம் அப்படியே இருந்துச்சு. தானாவே அது வருது, நம்ம என்ன செய்யறது. பாட்டு இதில் ஒரு பாட்டு நான் பாடியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த கருத்தை உதடு என் மச்சான், அந்த பாட்டு நான் தான் ஜென்ஸு, அதுல வந்து நான் பாடியிருக்கேன் பாரு. அந்த பாட்டு பாருங்க, அந்த செகத்த செவத்த உதடு என் பொண்ணு, செவத்த உடம்பு என் பொண்ணு, என்ன மறந்தியோ இத்தனை நாள் என்ன மறந்தியோ, அந்த அந்த பாட்டு நான் தான். அதே மாதிரி போன பாட்டுல ஒரு பாட்டு பாடியிருக்கேன். ஓகே சார், ரொம்ப நன்றி. Thank you thank you thank you thank you.
எனக்கு உளிரி திரைப்படத்திலும் கருங்குளத்தான் திரைப்படத்திலும் நடிக்க வாய்ப்பு தந்த எனது ஆசான் குருநாதர் ஐயா ஜெயகாந்தன் அவர்களுக்கு மரியாதை நிமித்தமாக சால்வை அணிவிக்கிறேன்.
நல்ல ஒரு ஹிப்பி முறையே சொல்லிடலாமா நம்ம எல்லாரும் சேர்ந்து? சொல்லலாமா?